இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா Microsoft. அதாவது இன்றைக்கி சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே இந்த Microsoft ப்ராப்ளம் உலகம் முழுக்க பிரதிபலிச்சிருச்சு. இன்றைக்கி இந்த டைம் வரைக்கும் இன்னும் அது சரி செய்யப்படலை. இதனால் ஒரு பெரிய இழப்பே உருவாயிருக்கு. என்னென்னலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த Microsoft அப்படின்னா நிறைய கம்ப்யூட்டர்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர். இதற்கு ஒரு பாதுகாப்பாக போடக்கூடிய சாஃப்ட்வேர். இப்போ நம்ம ஆன்டி வைரஸ் போடுறோம்ல, அந்த மாதிரி அப்படி ஒரு பாதுகாப்பாக கொடுக்கக்கூடிய இன்னொரு சாஃப்ட்வேருடைய பெயர் தான் க்ரௌடு ஸ்ட்ரைக். இந்த க்ரௌடு ஸ்ட்ரைக் தான் என்ன செய்யும், இது சைபர் செக்யூரிட்டி அமைப்பு. இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு நிறுவனத்தில் ஒரு ஆயிரம் கம்ப்யூட்டர் இருக்குது, ஒரு ரெண்டாயிரம் கம்ப்யூட்டர் இருக்குன்னா இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது தான் இந்த க்ரௌடு ஸ்ட்ரைக்கு, இந்த சைபர் செக்யூரிட்டி அமைப்பு. ஒருவேளை இப்போ ப்ராப்ளம் வந்து இந்த மைக்ரோ சாஃப்ட்வேருடைய ப்ராப்ளம் இந்த க்ரௌட் ஸ்ட்ரைக்கோடைய ப்ராப்ளமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. பல தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் இப்போ வரைக்கும் என்ன இது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க. இதனால் இன்றைக்கி போகிற ஃப்ளைட்டு நிறையா கேன்சல் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஃப்ளைட்டு கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்படி பல வகையான பிரச்சனைகளுக்குள்ளே இந்த Microsoft வந்து இன்றைக்கி ஆட்டம் கொடுத்துருச்சு உலகத்தையே. இப்போ வெளி தேசத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்தியா திரும்ப முடியாமல் இருக்காங்க. இந்தியாவிலிருந்து வெளி தேசத்துக்கு போக வேண்டிய நிறைய பேர் போக முடியாமல் இருக்காங்க. அங்கங்கே இங்கே Microsoft ப்ராப்ளத்தினால பயங்கர சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் டேட்டா இழப்பு வேறு ஏற்பட்டுருமோன்ற ஒரு பயம் வேறு எல்லா ஆஃபீஸு நிறுவனத்துக்கெலாம் இப்போ உருவாயிடுச்சு. என்னென்னா, நான் சேவ் பண்ணி வச்சது நிறைய டாக்குமெண்ட் அடித்து வச்சுருப்போம், ஆனால் சரியாக சேவ் பண்ணோமான்னு தெரியலையே அப்படின்னு பயந்து போய் இருக்கிறவங்க இன்றைக்கி இந்த டைமில் நிறைய பேர் இருக்காங்க இந்த Microsoft ப்ராப்ளத்தினால. அந்த ஒரு பிரச்சனையும் இந்த மைக்ரோ சாஃப்ட்வேர்னால் இருக்குது. அதே போல் பங்கு சந்தையில் பெருமளவு வீழ்ச்சி கண்டுருச்சு. ஏன்னா Microsoft பாதிச்சிச்சுனாலே நிறைய டேட்டாஸ் போயிடும், நிறைய இப்போ ஃப்ளைட்டெல்லாம் கூட கேன்சல் பண்ணாங்க. பங்குச்சந்தையும் வீழ்ச்சி அடைகிறதுனா இதெல்லாம் கேல்குலேட் பண்ணி தான் பங்குச்சந்தை நடக்கும். அதனால் இன்றைக்கி டேட்டில் இந்த டைமில் மைக்ரோசாஃப்ட்வேருடைய பங்குச்சந்தை படு பாதாளத்துக்கு அது போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி எலான் மஸ்க்கும் அதை வந்து கிண்டல் அடித்து ட்விட் போட்டிருக்காரு. நிறைய பேர் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. எலான் மஸ்க் என்ன சொல்கிறாருன்னா, இது Microsoft இல்லை மைக்ரோ ஹார்டு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாரு. இது நிறைய தொழில்நுட்ப வல்லுநர்களை பல லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்து Microsoft நிறுவனம் வச்சு நடத்துகிறாங்க. ஏன்னா இது மாதிரி சைபர் அட்டாக்கு, இது சைபர் அட்டாக் கிடையாது, ஆனால் சைபர் அட்டாக்கும் கூட வந்துடக்கூடாது, இந்த மாதிரி ப பல பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் பல லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்து தொழில்நுட்ப வல்லுநர்களை வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. சாயந்தரம் நாலு மணிலேருந்து போராடி பார்க்குறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே அதுக்கு எந்த தீர்வும் கண்டுபிடிக்க முடியல. இது பெரிய இழப்பு. ஃப்ளைட்டு ப்ராப்ளம், டேட்டாஸ் எல்லாம் டிலீட் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லா நிறுவனங்களுக்கும். பங்குச்சந்தை படுபாதாளத்துக்கு போயிடுச்சு. அதனால் மக்களுக்குடைய பொருள், அத்தியாவசிய தேவைகள், பொருள்லாம் வந்து விலை ஏறும் அப்படிங்கிற ஒரு அபாயமும் இருக்குது இதனால். அதனால் இது சீக்கிரமாக மீண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறத நம்பிக்கையாக சொல்கிறாங்க. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இந்த Microsoft ப்ராப்ளம் இது நிறைய பேருக்கு இன்றைக்கி தெரியாது. இப்போ தான் இந்த நியூஸ் வைரல் ஆகிட்டு இருக்குது. தெரியாத சிலருக்கு இந்த பதிவு பிரயோஜனமாக இருக்குன்னு தான் நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.